ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நான் தான் பிரியா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ வீடியோ தான். இந்த வீடியோ வந்து பெண்கள் பார்க்குறத விட ஆண்கள் வந்து இந்த வீடியோவை அதிகமாக பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் எந்த எந்த ஆண்களுக்குமே வந்து பெண்கள் வந்து சளைச்சவங்க இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் வந்து ஒரு சில ஆண்கள் வந்து ரொம்ப நம்ம அதாவது ஆண்கள் வந்து ஆண்கள் கையவே பெண்கள் வந்து எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நானும் எவ்வளவோ யோசித்து பார்க்குறேன். அது வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியலை. மேபி ஆண்கள்கிட்ட இந்த கேட்டால் தான் என் எதனால் அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து எவ்வளவோ இப்போ ஆண்கள் ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஆண்கள் செய்ய முடியலைன்னா கூட பெண்கள் வந்து அதை வந்து ஈஸியாக சாதிச்சுட்டு போயிடுறாங்க. அதை வந்து ஆண்கள் வந்து உணர்றதே கிடையாது. அதை தான் வந்து நான் சொல்ல வரேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்கள் வந்து உடம்பு முடியல அப்படின்னு வந்து, அதாவது முடியலைன்னா கூட, உடம்புக்கே முடியலைன்னா கூட பெண்கள் வந்து எழுந்திருச்சு அடுத்த அதாவது குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் வந்து சேவைகளை செஞ்சு வச்சுட்டு, அதாவது சேவைகள் அப்படின்னா பணிவிடைகள், அதாவது சமையல் பண்ணுறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து ஹஸ்பண்டை பிள்ளைங்களை கிளப்பி ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்புறதுலேருந்து எல்லாமே பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பெண்கள் வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து ரசம் சாதமோ ஏதோ சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுக்கிட்டு அப்புறம் தான் வந்து ரெஸ்ட் எடுக்கவே ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து ஆண்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து முடியல அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் வந்து பெண்களுக்கு வந்து துணி துவைக்கணும், சமைச்சு போடணும் அப்படின்லாம் எந்த வீட்டை கூட்டணும், பாத்திரம் விளக்கணும் அப்படின்னு எந்த அவசியமுமே கிடையாதுங்க. ஒரே ஒரே ஒரு டம்ளர் சுடு தண்ணி இருக்குது பாருங்கள், இல்லை பிளாக் டீ இருக்குது பாருங்கள், அதை வச்சு கொடுங்களே, இந்தாப்பா என்ன பண்ணுது அப்படின்னு ஒரு ஒரு டம்ளர் ஓ சுடு தண்ணியோ இல்லை பிளாக் டீயோ வச்சு கொடுத்துட்டு என்னப்பா பண்ணுது, உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் கேட்டு பாருங்களேன். அவங்களுக்கு உடம்பே சரியாயிருங்க. அந்த உடம்புல வந்து காய்ச்சல், தலைவலி, குளிர், உடம்பு வலி எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த நீங்கள் அந்த ஒரு டம்ளர் அந்த சுட தண்ணியோ பிளாக் டீயோ வச்சு கொடுக்குற அந்த செகண்ட்லேயே அப்படியே எல்லாம் பஞ்சாக பறந்துடும். ஏன் அப்படின்னு கேட்டால், உடம்புல வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மனசு மட்டும் சந்தோஷமாக இருந்தது அப்படின்னா பெண்கள் வந்து தலை சாய்க்கவே மாட்டாங்கங்க. கண்டிப்பாக தலையை சாய்ச்சி படுக்கவே மாட்டாங்க. இதுவே வந்து உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லாமல் மனசில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட மனசளவில் அந்த பெண்கள் வந்து அப்படியே ஃபுல்லாக உடஞ்சி போயிடுவாங்க. அதாவது நம்மளுடைய அதாவது உயிரே இல்லாத ஒரு உடல் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. மனசில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வீட்டில் உள்ள மனைவியோ, அக்கா, தங்கச்சி, அம்மா யாராக இருந்தாலும் சரி, முடியல அது ஒரு மாதிரி குளிர் காய்ச்சல் வர மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஏன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரு டம்ளர் வச்சு கொண்டுட்டு போய் சுடு தண்ணியோ இல்லை என்ன பிளாக் டீயோ அது மாதிரி அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை வச்சு மட்டும் கொடுங்க. அவங்க அடுத்த செகண்டே எழுந்திரிச்சு நல்லா ஓடி ஆடி, இந்த குழந்தைங்க எப்படி இருக்கும் அப்படியே துள்ளி குதித்து ஓடுவாங்களே, அந்த மாதிரி துள்ளி குதித்து ஓடுவாங்க. ப பல ஆண்கள் வந்து அப்படி இருக்காங்க. ஒரு சில ஆண்கள் மட்டும் வந்து, நான் வந்து ஆண்கள் வந்து குறை சொல்கிறதுக்காக வரலைங்க. அதாவது ஒரு சிலர் அப்படி இருக்கிறீங்க, அதை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டு இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் வந்து லைஃப் லாங் ஃபுல்லாக ட்ராவலில் வந்து ஹாப்பியான ட்ராவலாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து சொல்ல வரேன். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஆண்கள் பாருங்கள், ஆண்களுக்கான வீடியோ இது. பெண்கள் பார்க்குறத விட ஆண்கள் பார்த்தா பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து நான் நினச்சி இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். மற்றபடி இன்னொன்று என்ன சொல்லணுன்னா, இப்போ பெண்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெ அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லலையே ஆண்களுக்கு வந்து அப்படியே சுர்ருன்னு உச்சி மண்டையில் போய் கோவம் நிற்கும். ஆனால் வந்து போயிட்டு வாப்பா, ஒரு ரெண்டு நாள் போய் இருந்துட்டு வரதுனா இருந்துட்டு வா அம்மா கூட, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லி பாருங்களேன், அவங்க உங்களை விட்டுட்டு எங்கேயுமே போக மாட்டாங்கங்க. போக போகவே மாட்டாங்க. போகணும்னு நினச்சா கூட அம்மா வீட்டில் போய் ரெண்டு நாள் இருந்துட்டு வரலான்னு பெண்கள் நினச்சா கூட, ஆண்கள் வந்து நீ போய் போகாத அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக போவாங்க. நீங்கள் போயிட்டு வாப்பா அப்படின்னு மட்டும் சொல்லி பாருங்களேன், போகவே மாட்டாங்க. அப்படியே போனாலும் இப்போ போகிறாங்க அப்படின்னா அவங்க அம்மா வீட்டில் ஒன் ஹவர் மட்டும்தான் இருப்பாங்க. அடுத்த ஒன் ஹவரில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படி வந்து நீங்கள் வந்து விடாமல் விடாமல் கட்டி போட்டு கட்டி போட தான் அந்த ஒரு வீட்டில் கிளியே வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூண்டில் அடைச்சி வைக்க அடைச்சி வைக்க தான் அதுக்கு பறக்கணுங்கிற ஆசையே அதிகமாக இருக்கும். அதை பறக்க விட்டு பாருங்களேன், அந்த கிளியை வந்து பறக்க விட்டோம் அப்படின்னா ஒரு அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் போவோம், அதுக்கப்புறம் ப திருப்பி நம்மக்கிட்டேயே வந்துடும். அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையும். நம்ம வந்து பெண்களை கட்டி போட கட்டி போட தான் அவங்களுக்கு வந்து நம்ம அங்கே போகணும் இங்கே போகணும், நம்ம அம்மா வீட்டில் போய் நாலு நாள் இருந்துட்டு வருவோம், எப்படியோ இவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வர்றது எல்லாமே அதனால தான். நீங்கள் போயிட்டு வான்னு மட்டும் சந்தோஷமாக ஹாப்பியாக சிரித்த முகத்தோடு சொல்லி பாருங்க, அவங்க போயிட்டு போவாங்க, போக மாட்டாங்கன்னு சொல்ல அம்மா இருக்கிற வரைக்கும் தான் அம்மாவை பார்க்க போகிறோம். போவாங்க, போயிட்டு அடுத்த செகண்டே வந்துடுவாங்க. கொஞ்சம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குற வேலையெல்லாம் இருக்காது, போன அன்னைக்கே திருப்பி வந்துடுவாங்க. காலையில் போனால் சாயந்தரம் திருப்பி வீட்டுக்கு உங்களை பார்க்க வந்துடுவாங்க.
அந்த மாதிரி ஆண்கள் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும். அதை தான் வந்து நான் இந்த வீடியோவில் கேட்குறேன். இதுக்கு மேலே நான் ரொம்ப பேசி அறுக்கலை. ஓகேங்க, பாய்.